thiraikural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் நானே ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, நாகரிகம் என்பது மிக மிக முக்கியம். நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மீடியான்னு வந்துட்டோம், அந்த மீடியாவில் வந்து நம்ம பேசும்போது என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது. அப்புறம் பொதுவான இடத்துல எப்படி பேசணும் இப்படிலாம் சொல்லியிருந்தேன். ஆனால் சில விஷயத்தை பார்க்கும்போது பொங்கி எழுறது, கொதித்து எழுவது அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சமீபத்தில் பார்த்துட்ருக்கேன். அந்த biggboss மக்கள் வந்து பயங்கரமாக பார்க்குறாங்க. ஆனால் பிக் பாஸை டெய்லி ஒரே மீமாக வருது, கண்டென்ட் வருது, இவங்க அப்படி இருக்காங்க அவங்க அப்படி இருக்காங்கன்னு வருது, என்னென்னவோ போஸ்டர்லாம் போடுறாங்க. முந்தா நாள் ஏதோ ஒரு சீன் பார்த்தேன். அந்த திவாகர் வந்து மழை ஏதோ பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யும்போது இவர் டான்ஸ் ஆடுறாப்புல, த கிட்ட ததிமி த கிட்ட ததிமின்னு ஒரு டான்ஸ் ஆடுறாப்புல. இப்போ என்னென்னா, எனக்கு ஒரு கேள்வி வந்தது. எங்கள் வீட்டில் வந்து டிவி வந்து புதுசாக வாங்கணும் அப்படின்னாங்க. டிவி புதுசாக வாங்கணும்னா என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸில் வாங்கலாம் அப்படின்னா அது ஒன்று ஒன்றே கால் லட்சம் ரூபா. அதில் ஏதாவது ஆஃபர் இருக்குதான்னு என் கசினு உடனே வந்து ஒரு ஆஃபர் இருக்கான்னு பத்து கடை ஏறுறாப்புல. பத்து கடை ஏறி இறங்கி போய் பார்த்து கடைசியில் வந்து செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சு கடையில் நாங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் தான் கிடச்சிது, நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் வாங்கிட்டாப்புல. ஃபோர் கே டிவி இவ்வளோ காசு செலவு பண்ணி டிவி வாங்கி இந்த திவாகர் டிங்கி டிங்கின்னு ஆடுறதை பார்க்குறதுக்காக வாங்குறது. அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து நான் அடிக்கடி இதை சொல்லுவேன், அது நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு நம்ம நார்மலாக சீரியல் பார்க்க போகிறோம், அதுக்கு எதுக்கு போய் இவ்வளோ காஸ்ட்லியான டிவி, ஃபோர் கே பயங்கர ரெசல்யூஷனு, அப்படியே வந்து பிக்சர் கிளாரிட்டி. டிவி கடையில் ஒன்று செய்வாங்க, சார் இந்த டிவி வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு டிவி ஆன் பண்ணி பார்த்தா அதில் புலி, பூக்கள், கடல், அப்புறம் வந்து பச்சோந்தி, இந்த மாதிரிலாம் வரும். அப்படி வந்து இப்படி பார்க்கும். அப்படியே பார்த்துட்டு கிளாஸஸ் அப்படி பிளிஸ்ட் அப்படின்னு அப்படியே பிளாஸ்ட்டு. இதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாரும் இல்லை, வா what a colour அது சொல்லுவாங்க. சார் பார்த்தீங்கன்னா சார் இதில் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து காமிக்கும் sir, it's a four K, இது வந்து ஒரு கர்வ் டிவிங்கிறதுனால இவ்வளோ சொல்லுவாங்க. ஆனால் எந்த காலத்துலேயும் அந்த மாதிரி ஒரு வீடியோவை யாருமே டிவி வாங்கி பார்த்ததே கிடையாது. டிவி வாங்கினா அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் biggboss சீரியலு, ஏம்மா என் வாழ்க்கையை கெடுத்த அப்படிங்கிற ஆரம்பித்த டைலாகு இப்படி தான் போகுது. அப்போது இந்த மாதிரி நேரத்தில் இந்த biggboss பார்க்குறப்ப இல்லை நமக்கு உள்ளூர ஒரு மாதிரி உணர்வு இருந்தது. என்னென்னா, நான் சொல்லுவேன்ல ஓரளவுக்கு நாகரிகம் வேணும் அப்படின்னு. என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம், பட் என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சியில் இவ்வளவும் வந்து ஒரு பார்க்குறப்பே வந்து எல்லாரும் அசூசியப்படுற மாதிரி, பார்க்குறப்பே வந்து ஐயோ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்னு குழந்தைங்கள்லாம் பார்த்த சமயத்தில் எது எதுக்காக இதெல்லாம் பேசுகிறாங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னு கேட்டுரும் போல இருக்குது. அதுவே நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அப்போது இந்த biggboss சீசனில் வந்து பார்த்திங்கன்னா திவாகர், அதுக்கப்புறம் வந்து அரோரா கிளாரு, அதுக்கப்புறம் கலையரசன் தான் எலிமினேட் ஆகிட்டானான், அப்புறம் பிரவீன் அந்த சீரியல் ஆர்டிஸ்ட்டு, சபரி சபரி வந்து சீரியல் ஆர்டிஸ்ட் அவர். அதுக்கப்புறம் பார்த்தா பிக் பாஸில் புது ட்விஸ்ட் அப்படின்னாங்க. என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தா டூ கே கிட்ஸுக்கும் எயிட்டிஸ் கிட்ஸு நைன்டிஸ் கிட்ஸு எல்லாம் இறக்கி விடுற மாதிரி தீபக்கு பாவம் அவங்களாம் வந்து நலிந்த கலைஞர்கள் மாதிரி ஆகிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. தீபக்கு, சாண்ட்ரா இவங்கெல்லாம் இறக்கி விட்டாங்க. எல்லாத்தையும் இறக்கி விட்டு இப்போ அவங்கெல்லாம் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அதில் ஒரு அவங்களும் கூட ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் தான், அவங்க பேர் மறந்து போயிட்டேன். அவங்க நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அனு அனு அணுன்னு தான் நினைக்கிறேன், அணுன்னு சொல்லுவாங்க சீரியலில், பட் அவங்க பேர் எனக்கு தெரியல. அவங்க அவங்க எல்லாருமே வந்து வராங்க இந்த இதில் பிக் பாஸில். அப்புறம் டாஸ்க்கு பத்தாவதுக்கான விஜய் சேதுபதிக்கு ஏதோ பணப்பற்றாக்குறை, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது பணப்பற்றாக்குறைக்கு தான் இந்த ஷோ அவர் ஹோஸ்ட் பண்ணுறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இப்படி இருந்தாலும் ஒரு கேள்வி இருக்குது, இவ்வளோ படங்கள் பண்ணுறாரு, நல்லா தானே ஓடுது, என்ன பெரிய பணம் பற்றாக்குறை அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அது இருக்கலாம், சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ ஏன்னா சில படங்கள்லாம் ப்ரொடியூஸ் எல்லாம் பண்ணார். ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவருக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள்லாம் இருக்கும். அது ஏதாவது அடைக்கிறதுக்காக கூட அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பண்ணலாம். ஆனால் அவர் பாவம், அவர் சாதாரணமாக வந்து ஐயோ மா முடியல தலையெல்லாம் வலிக்குது அப்படின்னு. ஆனால் இப்போ என்னென்னா, எனக்கு இந்த செட்டில் அவர் பேசி முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு போய் கேரவன்லேயோ இல்லை எங்கேயோ உட்காந்து ஓன்னு அழுவாருன்னு நினைக்கிறேன். அதாவது சார் நானும் எவ்வளோ நாள் சார் எவ்வளோ நாள் தான் சார் நல்லா இருக்க மாதிரியே நடிக்கிறது அப்படின்வாங்கல்ல, அது கண்டிப்பாக வந்து அவருக்கு ஃபாலோ பண்ணியிருப்பார். அதில் எனக்கு தெரிஞ்சு மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி ஒன்று தலைவலியான செக்மெண்ட் ஒவ்வொருத்தரையும் டீல் பண்ணுறதும். திவாகர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாப்புல, கேள்விக்கு அந்த இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாப்புல திவாகர். அதுக்கப்புறம் வேற ஒரு கேள்வி கேட்குறாப்புல, அதாவது திவாகர் மறுபடியும் இன்னொரு கேள்வி கேட்குறாப்புல. இந்த மாதிரி மாறி மாறி போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன சைக்கலாஜிக்கல் டிசார்டரே வந்துடும் பார்க்குறப்பயே. இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் வந்தால் அது கலாச்சார சீர்கேடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன கலாச்சார சீர்கேடுன்னா, இவங்க இந்த பாரு பா பா பாரு விஜய் பாரு, இந்த அரோரா கிளாரு, திவாகர், இவெல்லாம் திவாகர் சட்டையே போட மாட்டேங்கிறாப்புல. நானும் பல எபிசோடு பார்க்குறேன், சட்டை போடாமல் அப்படியே உட்காந்து என்ன என்ன ஊரில் கிராமத்தில் இருக்கிற, அது எனக்கு புரியவே இல்லையே எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒன்று. அப்புறம் போய் போய் மேலே உழுவுறது, ஏதாவது கேமு டாஸ்க்குன்னு சொல்லி ஏதாவது சண்டை போடுறது, அசிங்கமாக பேசுறது, இப்படி எல்லாமே பண்ணிக்கிறாங்க. நடுவு நடுவில் நிறையா வருது அதில். இப்போ இது வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை ஊட்டுறாங்களாம். பாருங்கள் நல்லா இருக்கு பாருங்கள் நிகழ்ச்சி, biggboss பாருங்கள், biggboss பாருங்கன்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்டை ஊட்டுறாங்க. பெரிய விஷயம், ரொம்ப நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி நேரத்தில் யாராவது போய் ஏதாவது தடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா பொங்கி எழுந்து விட்டார் நமது இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி எம்எல்ஏ திரு வேல்முருகன் அவர்கள். அவர் வந்து ரொம்ப கோபமாயிட்டார். ரொம்ப கோபமாயி நான் சொல்லி சொல்லி பார்ப்பேன், இல்லைனா வீட்டுக்கு என்ன அவரு உள்ள பிக் பாஸுக்கு வந்து பங்கேற்க போகிறாரு தான் அடிச்சு கொளுத்திடுவேன் எல்லாத்தையும் அப்படின்ட்டார். எல்லாத்தையும் போட்டு உடச்சி எரிஞ்சிருவேன், நான் முற்றுகையிட போகிறேன் அப்படின்னே சொல்லிட்டார். வார்னிங்கெல்லாம் கொடுத்துட்டார். வார்னிங் கொடுத்ததுக்கப்புறமா எதாவது மாறுதா அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க அதை பற்றி அந்த இதில் ஏதோ ஒரு படத்தில் நான் உன்னை வார்ன் பண்ணுறேன் அப்படின்னு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறானுங்க பிக் பாஸில். பரவாயில்ல அப்படின்னு. இப்போது இவனுங்க ஃபைனலாக என்ன பண்ண போகிறாங்க இந்த மாதிரியான. அதில் ஒருத்தர் கேட்டார், என்ன இவர் திவாகர், அதுக்கப்புறம் இந்த அரோரா கிளாரு, இவங்களெல்லாம் வெளில அனுப்பிட வேண்டியது தானே, எலிமினேட் பண்ணிட்டா நல்லா இருக்கணும். எலிமினேட் பண்ணிட்டா யார் biggboss பாப்பா? யாரும் பார்க்க மாட்டாங்க. பாவம் தீபக்கெல்லாம் தனக்கு தானே வேறு பேசிகிட்டு இருப்பாப்புல. அப்புறம் யாரும் பார்க்கவே மாட்டாங்க. டாஸ்க்கு ரொம்ப சாஃப்டாக இருப்பாப்புல பாவம். ஆனால் என்ன தெரியும்னா, ஏன் இந்த நைன்டி எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்கிறேன்னா, தீபக்கு அந்த மாதிரி சில ஆர்டிஸ்ட்லாம் சொல்லும்போது அவங்களாம் ரொம்ப ப்ரொஃபஷனலாக நடிப்புங்கிறத ரொம்ப நம்பி மரியாதையாக அந்த மாதிரி வந்த ஒரு குரூப் அவங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் சஸ்டெயின் ஆகிறாங்க. நிறையா வந்து கேரக்டர்ஸ் பண்ணுறாங்க, நிறையா பண்ணுறாங்க. அவங்கள போய் இந்த biggboss உள்ள இறக்கி விட்டு ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு வாரம் biggboss உள்ள போனதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் எங்கேயாவது வெளியூர் பயணம் போய் தீபக் மைண்டம் மண்டையை கழுவிட்டு வரேன் அப்படின்னு போயிடுவாப்புலன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நடுவில் பார்த்தா பிரியங்கா, பிரியங்காவுக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டேன், அம்மா உனக்கு மைக்கே தேவையில்லம்மா அப்படின்னு. மைக் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இவிபியில் போய் இப்படி என்ட்ரன்ஸ் இப்படி கிராஸ் ஆகும்போதே சார் பேசே அப்படின்னு கேட்கும். ஆ நம்ம இவிபி கிராஸ் ஆகிட்டோம், யாராவது தூங்கிட்டே போனாங்கன்னா தெரிஞ்சிடும் நம்ம இவிபி கிராஸ் ஆகிறோம் அப்படின்னு. அந்த லெவலுக்கு சவுண்டு, சவுண்டுனா சவுண்டு, அப்படி ஒரு சவுண்டு. அது கத்தி கத்தியே எனக்கு தெரிஞ்சு பாதி எனர்ஜி போயிடும். அதுக்கு புரியல நம்ம அவ்வளோ தூரம் கத்த வேணாம் அப்படிங்கிறது தெரியல. அது மைக் இருக்குது, அதில் சத்தமாக பேச தேவையில்ல, சாதாரணமாக பேசுகிறேன்னா மைக்கில் கணின்னு கேட்கணும். அதுவும் இப்போது biggboss உள்ள அன்றைக்கி ஏதோ ஒரு செலிப்ரேஷன் போடுது, தீபாவளி செலிப்ரேஷனா தீபாவளி செலிப்ரேஷனா கரெக்ட், அதுக்கு தான் ஏதோ போயிருக்கிறாங்க. உள்ளே பட்டாசு வைக்கிறது என்ன, இது வைக்கிறது என்னன்னு என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த பிக் பாஸில் வந்து ஏன் இவங்கெல்லாம் வந்தாங்க, எதனால் இப்படி ஒரு சீசன் நடக்குது, சீசன் நைன் ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பிக் பாஸை திருத்தலாம் முடியாது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம சமூகத்தில் ரெண்டு விதமான குரூப் தான். ஒருத்தர் வந்து சமூகம் மீது அக்கறை, இன்னொருத்தவங்க சமூகம் இப்படி போனால் என்ன, எனக்கு ஒரு கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கா அப்படியே கிளம்புறாங்க. இந்த ரெண்டே குரூப் தான். அதில் அந்த குரூப்பில் ஜாஸ்தி, ஏன்னா அவங்கள்ட்ட பணபலம் இருக்குது, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு காசு இருக்குது, ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நிறையா ஸ்பெண்ட் பண்ணலாம், என்ன இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பணம் இல்லை, அவங்களும் இது மாதிரி பார்க்குறாங்க. நடுவில் ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப் தான் வந்து ப்ளீஸ் இதெல்லாம் சமூகத்துக்கு சீர்கேடு, சமூகம் இதெல்லாம் நல்லா இருக்காது, வேணாம், நம்முடைய தலைமுறைகளை வந்து பாதிக்கப்படும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்குது. அந்த மாதிரி குரூப்பில் நானும் ஒருத்தன். என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நான் சொல்கிறதுனால மட்டும் நீங்கள் பார்க்குறத நிறுத்திடுவா போகிறீங்க. நாளைக்கே திவாகர் என்ன பண்ணாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வண்டியில் சில பேர் வேகமாக போவாங்க. சார் ராத்திரி biggboss ஓட்டுருவாங்க சார், எங்கேம்மா வேகமாக போகிற, இருங்க சார் biggboss பார்க்கணும், இதுக்கு தான் போகிறாங்க, வேறு எதுவுமே காரணம் கிடையாது. ஸோ அதனால் வந்து அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டாங்க பிக் பாஸ்க்கு. ஸோ அதனால் biggboss சீசன் நைனில் யார் வின்னராக வர போகிறான்னு தெரில. ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலியமாக சமுதாயத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடு விளைவிக்கிறாங்கங்கிறத அந்த சேனல் உணருதா இல்லையாங்கிறது கூட தெரில. பட் அது அவசியம் இல்லை. காசு தானே. காசு இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். பணம் தானே, வெறும் பணம். பணம் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அது தப்பாக இருந்தால் கூட அது பண்ணலாம். நீங்கள் யாரையாவது வந்து தெரியாமல் உங்களால் இன்னொருத்தர் செத்து போயிட்டா கூட சாரி சாரி இப்படின்னு சொன்னால் கூட விட்டுருவாங்க. காசு கொடுத்துட்டா விட்டுருவாங்க. அதனால் அது கூட நார்மல் தானே. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து எல்லாமே பணம் தான். அதை சம்பாதிக்கிறதுக்கு எல்லோரும் ஓடுறாங்க. இருந்தாலும் அவ்வப்போது சமுதாய பொறுப்போடு எல்லோரும் நடந்துப்பாங்க, எல்லோரும் கொஞ்சமாவது சிந்திப்பாங்க. யாராவது இந்த வீடியோ பார்த்து ஒரு நாலு பேராவது ஆமாம் சார் இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு நினைப்பாங்கிறதுக்காக போடுறோம். இது நாலு பேர் பார்த்தாலும் சரி, நாலாயிரம் பேர் பார்த்தாலும் சரி, நாற்பதாயிரம் பேர் பார்த்தாலும் சரி, இதில் நெகட்டிவாக கமெண்ட் போட்டாலும் சரி, எனக்கு பிரச்சனை கிடையாது. சொல்ல வேண்டியது என் கடமை, கேட்பது உங்கள் உரிமை. தொடர்ந்து பாருங்கள். திரைக்குறள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.